எந்த நம்பிக்கையில அந்த பாக்கியம் போய் பாண்டியன் வீட்டாளர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னே தெரியல. போலீஸ்காரங்க என்கொயரி பண்றப்ப பாக்கியம் வந்துட்டு தான் பண்ண தப்பு எல்லாத்தையுமே மறைச்சிட்டு எல்லா தப்புமே பாண்டியன் வீட்டாளுக்கு தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வரதட்சணை குடும்பம் பண்ணி தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டு வேற ஒரு வசதியான இடத்துல இந்த பையனுக்கு கல்யாணம் முடிக்க பாக்குறாங்க, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம போய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாக்கியம் பேசுற வரைக்கும் பேசி முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த பாண்டியன் வந்துட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிங்களா, இப்ப நான் பேசலாமா அப்படி சொல்லிட்டு உண்மையிலேயே உங்க பொண்ணை வந்துட்டு நகைக்காகவோ பணத்துக்காகவோ நாங்க வீட்டை விட்டு வெளியே விரட்டல, இவங்க பொண்ணை நிறைய போய் சொல்லி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. வயசு விஷயம் படிப்பு விஷயம் சொல்லி நிறைய விஷயத்துல என் பையனை ஏமாத்திருக்காங்க. என் பையனுக்கே இந்த உண்மை வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தெரிய வந்துச்சு. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட என் மனசு கஷ்டப்படும் சொல்லிட்டு வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே எதுவுமே சொல்லாம இத்தனை நாளா மூடி மறைச்சிருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பொய்யெல்லாம் தாங்க முடியாம தான் என் பையன் இந்த பொண்ணோட வாழ முடியாது சாகலான்னு சொல்லி முடிவெடுத்துட்டான். என் பையனை கஷ்டப்படுத்தி என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனாலதான் வீட்டுல இருக்க எல்லாருமே கோவப்பட்டு இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னோம். மத்தபடி வேற எந்த காரணமே இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து உண்மையான காரணத்தை இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஸ்டேஷன்ல இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப கண்டிப்பா நம்ம வீட்டாளர் இந்த பிரச்சனை இருந்து காப்பாத்தணும்னா அது நம்மளால தான் முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மீனா வந்துட்டு டைரக்டா அந்த பாண்டியனோட வீட்டுக்கு போய் தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுமே ஸ்டேஷன் கிளம்பி வந்துடுறாங்க. இவங்க சொன்னாங்கல்ல நாங்க வரதட்சணை குடும்பம் பண்ணோம்னு, இது எல்லாமே இவங்க அவங்க பொண்ணுக்கு போட்ட நகை தான். இதுல இருக்கிறதுல முக்காவாசி நகைக்கு மேல எல்லாமே வந்துட்டு கவரிங் நகை தான். இவங்க நகை விஷயத்திலே போய் சொல்லி தான் அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த உண்மை இப்ப வரைக்கும் எங்க வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லிட்டு மீனா அவங்க பங்குக்கு அவங்க சைடுக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாமே சொல்லிடுறாங்க. இப்போ ஒரே நாள்ல ஒட்டுமொத்த உண்மையுமே வெளிவரவுமே இன்ஸ்பெக்டருக்கே வந்துட்டு இந்த பாக்கிய குடும்பத்து மேல பயங்கரமான கோவம் வருது. எப்படியா தன்னோட மகளை அந்த பாண்டியன் வீட்டுக்கு மறுபடியும் அனுப்பிச்சு வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பாக்கியம் ஆட்டத்துக்கு கடைசி நேரத்துல இந்த மீனாவும் பாண்டியன் ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. அப்படிதான் இந்த பாக்கியம் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுமே என்கொயரி பண்றதுக்காக போலீஸ்காரங்க வந்துட்டு எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிட்டே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. தன்னோட மகளும் பேத்தியும் வந்து போலீஸ்காரங்களோட போறதை பார்த்ததுமே இங்க பாட்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு பக்கம் அவங்க அழுது புலம்பிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை நடச்சுன்னு தெரியல, இந்த தங்கமயில் வீட்டால என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல. இந்த அரசை முதற்கொண்டு என்கொயரி பண்றதுக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாட்டி பதட்டமா இருக்காங்க. இங்க எந்த பிரச்சனையுமே பண்ணாத செந்தில் மேல வேற கம்ப்ளைண்ட் கொடுத்ததால செந்தில்மே வந்து ஸ்டேஷன் கிளம்பி வந்துடுறாரு. இங்க ஸ்டேஷன்ல பயங்கரமா சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்துட்டு நீங்க என்கொயரி பண்ணணும்னா எங்களை என்கொயரி பண்ண வேண்டியதானே, எதுக்கு அந்த சின்ன பிள்ளை எல்லாம் இங்க ஸ்டேஷனுக்கு வர வச்சிட்டு இருக்கீங்க, நீங்க எதனால எங்க கிட்ட கேள்வி கேளுங்க நாங்க பதில் சொல்றோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்துட்டு கோவப்பட்டு இருக்காரு. அவங்க உங்க பொண்ணு மேலேயும் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அதனால கண்டிப்பா நாங்க எல்லாருமே என்கொயரி பண்ணி தான் ஆகணும், அது வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க, நாங்க அவங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்தை உள்ள கூப்பிடுறாங்க. பாக்கியத்தை கண்ணில் பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்துக்குமே பயங்கரமான கோவம் வருது. இவ்வளவு தூரம் போய் சொல்லி பொண்ணை கட்டி கொடுத்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு உண்மையெல்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறம் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே வரட்டான், அதுக்காக நம்ம குடும்பத்து மேல இப்படி ஒரு பொய்யான புகாரை கொடுத்து இப்ப அரசி முதற்கொண்டு எல்லாருமே ஸ்டேஷனுக்கு வர வச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாரோட கோவமே பாக்கியத்தை மேல திரும்ப ஆரம்பிக்குது. அப்ப ரொம்பவே கேஷுவலா வர பாக்கியம் வந்துட்டு தான் எந்த ஒரு தப்புமே பண்ணாத மாதிரி ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் மேடம் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. நான் என் தகுதிக்கு மீறி 80 பவுன் நகை போட்டு தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அந்த நகையெல்லாம் அவங்களுக்கு பத்தாதான். இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்குமே என் பொண்ணு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா வீட்டுக்கு வந்த மருமக வேற யாருமே அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வீட்டுக்கு வந்த மருமக ஏதோ ஒரு வேலைக்கு போனப்ப என் பொண்ணு தான் அவங்களுக்கு சேர்த்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கூட மறந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த நகை பணத்துக்காக ஆசைப்பட்டு என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. என் பொண்ணு போட்டு வந்த 80 பவுன் நகை பத்தாதான், நாங்க கல்யாணத்தப்ப உங்களுக்கு கொடுத்த பணம் எல்லாம் பத்தாதான், இன்னமும் நகை பணம் வேணும்னு சொல்லி தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காங்க. சரி ஒரு கோவத்துல தான் இப்படி பண்றாங்க, நம்ம எங்கிட்ட நகை பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துடலாம், மறுபடியும் நம்ம பொண்ணை அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சலாம்னு பார்த்தா அதுக்குள்ளாட்டி என் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பி விட்ட கையோட பின்னாடியே டிவோர்ஸ் நோட்டீஸுமே அனுப்பி வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் விசாரிச்சு பாக்குறப்ப எங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. இந்த சரவணனுக்கு வேற ஒரு இடத்துல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களா, பெரிய வசதியான இடமா பார்த்து அடுத்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. அதனாலதான் என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் அனுப்பிட்டாங்க. இப்ப என் பொண்ணோட வாழ்க்கை தான் கேள்விக்குறியாய் நிக்குது. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்க தான் ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து அழுது டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றதுல கொஞ்சம் கூட உண்மையே இல்ல. இவங்க அப்பட்டமா ஒரு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எதையுமே நம்பாதீங்க. இந்த ஒட்டுமொத்த தங்கமேல் குடும்பமே ஒரு ஏமாத்து குடும்பம் தான். இப்படிதான் பொய்க்கு மேல பொய்யா சொல்லி என் பையனோட வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு ஆகிட்டாங்க. இவங்க சொல்றதை எதையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்ப எல்லாருமே அமைதியா இருக்க சொல்ற பாண்டியன் வந்துட்டு நீங்க வேற ஏதாவது பேசணுமா இல்ல பேசி முடிச்சிட்டீங்களா, இப்ப நான் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்துக்கிட்ட கேக்குறாரு. இதுக்கு மேல நாங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்க தான் ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் பேசுற பாண்டியன் வந்துட்டு இவங்க சொல்றதுல கொஞ்சம் கூட உண்மையே கிடையாது. என் பையனும் எங்க வீட்டு ஆளுகளோ நகைக்காவோ பணத்துக்காவோ இந்த பொண்ணை நாங்க வீட்டை விட்டு வெளியே விரட்டல. இவங்க நிறைய போய் சொல்லி உங்க பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்க பொண்ணு MA வரைக்கும் படிச்சிருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கு, கோல்டு மெடல் வாங்கியிருக்கு, அப்படி இப்படி சொல்லி பொய்ய சொல்லி என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நானுமே ஏன் இவ்வளவு தூரம் படிச்சுட்டு வீட்டுல ஏன் வேலை பார்த்துட்டு இருக்கணும், ஒரு நல்ல இடத்துல வேலைக்கு போலாம்ல அப்படி சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு நான் என் தெரிஞ்ச ஸ்கூல்ல வந்து டீச்சர் வேலை வாங்கி கொடுத்தேன். கடைசியில அந்த வேலை பிடிக்காம இது பாதியிலே நின்றுச்சு. நான் வேற இடத்துக்கு வேலைக்கு போறேன் அப்படி சொல்லிட்டு வேற இடத்துக்கு வேலைக்கும் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் என்னோட பையன் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சான். இந்த பொண்ணு வேற ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே ஏமாத்திட்டு ஹோட்டலுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த பொண்ணு ஹோட்டல்ல சர்வர் வேலை தான் பாக்குது அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுமே என் பையனுக்கு இந்த பொண்ணு மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. உண்மையிலேயே இந்த பொண்ணு டிகிரி முடிச்சிருந்தா ஏன் இப்படி எல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கணும் அப்படி சொல்லிட்டு தங்கமேல் உண்மையிலேயே டிகிரி முடிச்சிருக்கா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்காக அது படிச்சேன்னு சொன்ன காலேஜுக்கு என் பையன் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிட்டான். அங்க போனதுக்கு அப்புறம் தான் கடைசி நேரத்துல அந்த தங்கமேல் உண்மையெல்லாம் சொல்லியிருக்கு. இந்த பொண்ணு டிகிரி எல்லாம் முடிக்கல, வெறும் 12th வரைக்கும் தான் முடிச்சிருந்திருக்கு. அது போக ரீசெண்டா தான் அடுத்த ஒரு உண்மையுமே என் பையன் கண்டுபிடிச்சான். இந்த பொண்ணுக்கு என் பையனை விட 2 வயசு கூட, வயசு கூடங்கிறது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்ல, அதை முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம், அதையே அவங்க மறைக்கணும். அதே மாதிரி தான் படிப்பு விஷயமும் எங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. இப்ப இத்தனை உண்மையை மறைச்சுதான் அவங்க பொண்ணை வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா என் பையன் கோவப்படாம அப்புறம் என்ன பண்ணுவான்? இந்த ஒரு காரணத்தினால தான் என் பையன் கோவப்பட்டு இவங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்கான். மத்தபடி இதுக்கு வேற எந்த காரணமே இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து பொறுமையா இன்ஸ்பெக்டர் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நாங்க போய் சொல்லலன்னா சொல்லல, ஏதோ ஒன்னு ரெண்டு போய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். ஆனா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்காகலாம் அவங்க பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டல. உண்மையான காரணமே நகை பணத்துக்காக தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காங்க. இவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இன்ஸ்பெக்டர் வந்து பாக்கியத்துக்கிட்ட ஒரு பையோ ரெண்டு பையோ, ஆனா நீங்க போய் சொல்லி தான் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்ப இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப எனக்கு என்னமோ உங்க குடும்பத்து மேலதான் டவுட்டா இருக்கு. இவங்க நகைப்பணத்துக்கு ஆசைப்பட்டு எதுவுமே பண்ண மாதிரி தெரியல. நகைப்பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அவங்க ஆரம்பத்திலே உங்க பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்கலாம்ல. உங்க பொண்ணு பத்திர உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க உங்க கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணை இங்க வர சொல்லுங்க, அவங்க கிட்ட தான் நாங்க என்கொயரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் இங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப செந்தில் வந்துட்டு நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே மீனாட்ட போன் பண்ணி சொல்லிடுறாரு. பிரச்சனையோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிற மீனாவுமே வந்துட்டு இந்த நகைப்பத்திர உண்மை மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா இந்த தங்கமேலோட குடும்பத்துக்கு ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆபீஸ்ல இருந்து டைரக்டா கிளம்பி இங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன கையோட தங்கமேலோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு டைரக்டா மீனாவுமே வந்து ஸ்டேஷன் கிளம்பி வந்துடுறாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் முன்னாடி இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்ப மீனா வந்துட்டு தங்கமேலோட நகை பாக்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே பாக்கியத்துக்கு பயம் வர ஆரம்பிக்குது. நான் இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டாம் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தங்கமேலக்கா கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குமே தான் அவங்கள பாக்குறக்கா நான் வீட்டுக்கு வந்தேன். அப்ப கூட இந்த உண்மையெல்லாம் நீங்க யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் தானே என்கிட்ட சொன்னீங்க. சரி நீங்க திருந்திருவீங்க, தப்பா உணர்ந்துருவீங்க, கொஞ்சமாவது மாறிடுவீங்க நான் நினைச்சேன். ஆனா இப்படி பழி வாங்குவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. இதுக்கு மேல என்னால உண்மையெல்லாம் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்து இன்ஸ்பெக்டர் கையில மீனா கொடுத்துறாங்க. இவங்க போட்டேன்னு சொன்ன 80 பவுன் நகையில முக்காவாசிக்கு மேல எல்லாமே கவரிங் நகை தான். வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகையே இருக்கு. இது கவரிங் நகையா தங்க நகையாங்கிற விஷயமே உங்க வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்ப இவங்க எதுக்கு நகைக்காகவும் பணத்துக்காகவும் உங்களை வீட்டை விட்டு வெளியே வரட்ட போறாங்க? இவங்க சொன்ன மாதிரி வயசு விஷயம் படிப்பு விஷயம் மட்டும் இல்ல, நகை விஷயத்திலேயே இந்த பாண்டியன் வீட்டால ஏமாத்தி தான் அவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை இப்ப மீனா இன்ஸ்பெக்டர் முன்னாடியே போட்டு உடைச்சிடுறாங்க. எப்படியாவது பிரச்சனை பண்ணி மறுபடியும் தன்னோட மகளை மட்டும் இந்த பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்த பாக்கியத்துக்கு கடைசி நேரத்துல மீனாவே வந்து ஒரு ஆப்ப வச்சிடறாங்க. இப்படி தொடர்ச்சியா பாக்கியத்துக்கு எதிராகவே எல்லா உண்மையும் வர்றதை பார்க்கவும் இன்ஸ்பெக்டருக்கு டோட்டல் சந்தேகமே வந்து பாக்கியத்து குடும்பத்து மேல திரும்ப ஆரம்பிக்குது. நடந்ததெல்லாம் விசாரிச்சு பாக்குறப்ப வரதட்சணை குடும்பம் எதுவுமே நடந்த மாதிரியே தெரியல. நீங்க தான் இந்த பாண்டியன் குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. இப்ப அவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா நாங்க தான் உங்க மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும். விசாரிச்ச வரைக்கும் பாண்டியன் வீட்டாளுக்கு பக்கம் தான் நியாயம் இருக்க மாதிரி இருக்கு. உங்க சைடு ஒரு நியாயம் கூட இல்ல. இவங்க இவ்வளவு ஆதாரத்தை எடுத்து வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி பாக்கியத்தை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு. இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு பாக்கியம் தலைகீழ போட்டு அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியனும் கோமதியும் இவங்க மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் விரும்பல, என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், இந்த விஷயத்துல என் பையனோட முடிவு தான் இறுதி முடிவு, தங்க மேல பிரியறதா அவனோட விருப்பம்னா கண்டிப்பா அந்த முடிவை நாங்களுமே ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. எப்படியாவது தங்க மேல மறுபடியும் பாண்டியன் குடும்பத்தோட சேர்த்து வச்சலாம் நினைச்சிருந்த பாக்கியத்தோட ஆட்டத்துக்கு இந்த மீனாவே ஒரு முடிவு கட்டது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.